Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். படுக்கை அறையில் அமர்ந்து சாப்பிட்டால் என்ன நடக்கும் என உங்களுக்கு தெரியுமா? நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை ஒரு சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ஒரு முன் உதாரணம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான காரணங்கள் என்ன, ஏன் இந்த தவறுகள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்ப்போம். அதற்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உணவுக்கு எப்போதும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என நம்ம முன்னோர்கள் கூறி வச்சிருக்காங்க. முன்னோர்கள் மட்டும் இல்லை, சாஸ்திரங்கள்லையும் இதுதான் கூறப்பட்டுள்ளது. இன்று பலருமே கட்டிலில் அமர்ந்து சாப்பிடுவது ஒரு சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. அதுவும் குறிப்பாக குழந்தைகளுக்கு கட்டிலில் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இல்லை டீ குடிக்கிறது, இது அனைத்துமே ஒரு சாதாரண விஷயமாச்சு. இதை வந்து நம்ம செய்கிறதுனால நம்ம குடும்பத்திற்கு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்த போகிறோம். ஒரு முறை கிருஷ்ணரும் அவருடைய நண்பரும் பேசி கொண்டிருக்கும் போது அவர் நண்பர் கேட்குறார், நம்ம எப்படியெல்லாம் ஒரு மனுஷன் சாப்பிடணும், ஏன் மனுஷனுக்கு திடீர்னு நோய்வாய்ப்படுறான், இதுக்கெல்லாம் என்ன காரணம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரிடம் கேட்கும்போது கிருஷ்ணர் அதற்கு சொல்கிறார், நீ ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்க, அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். இப்போ மனிதர்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கான பலன்களை அவர்கள்தான் அனுபவித்து ஆக வேண்டும். நல்ல பலன்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய விஷயங்களை செய்தால் தீய பலன்களும் கண்டிப்பாக அந்த மனிதருக்கு கிடைக்கும். இதற்கு ஒரு கதை சொல்கிறேன் கேளு. ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு செல்லமாக ரொம்ப நாள் கழித்து ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை ரொம்ப செல்லம் அப்படிங்கிறதுனால அந்த பையன் என்ன செய்தாலும் மற்றவர்கள் அவனை தண்டிக்காமல் இருந்தார்கள். ராஜாவும் ராணியுமே அந்த பையனை ரொம்பவே செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அந்த பையன் காலைல எழுந்ததும் குளிக்காமல் சாப்பிடுவது, காலைல எழுந்ததும் படுக்கை அறையிலே உட்கார்ந்து சாப்பிடுவதை ஒரு முறையாகவே பின்பற்றி இருந்தார். அந்த ராஜாங்கத்திற்கு வரக்கூடிய முனிவர்கள் பலருமே உபதேசித்தும் அதை யாருமே கேட்கவே இல்லை. அந்த ராஜாவின் மகனுக்கு 16 வயது ஆன பிறகு அந்த ராஜாவின் மகன் நோய்வாய்ப்பட்டு இறந்தான். இதனால் மனம் உடைந்து போனவர் ஒரு முனிவரிடம் சென்று கேட்கிறார், ஏன் இப்படி என் பையனுக்கு நடந்துச்சு, நான் அவ்வளோ செல்வங்கள் வைத்திருந்தும் என்னோட பையனை என்னால் காப்பாற்ற முடியலையே, ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பும் போது அப்போது சாப்பிடுவதற்காக உள்ள சாஸ்திரங்களை பற்றி அந்த முனிவர் கூறுகிறார். நாம் எப்போதும் சாப்பிடும்போது நம் உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். 5 உறுப்புகளையும் 2 கால்கள் 2 கைகளையும் கழுவி விட்டுதான் சாப்பிட வேண்டும். ஒரு சிலருக்கு, வயதானவர்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, தன்னால் முடியாத ஏதோ உடல் உபாதைகள் உள்ளவர்களுக்கு இது பொருந்தாது. மேலும் சாப்பாட்டிற்கு அவர்கள் நன்றி சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியமாக விவரம் தெரியக்கூடிய குழந்தைகள் கட்டாயம் தனக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடை அவமதிக்க கூடாது. மேலும் தரையில் சமணம் கால் போட்டு அமர்ந்து சாப்பிட வேண்டும். இதுபோல் செய்யும்போது அந்த உணவு அவர்களுக்கு ஆரோக்கியமானதாக மாறுகின்றது. இதை செய்யாதவர்கள் கட்டிலில் அமர்ந்து அசுத்தமாக சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த உணவே அவர்களுக்கு விஷமாக மாறுகின்றது. இதுவே நாளடைவில் அவர்களுக்கு மிகப்பெரிய நோய் ஏற்படுகின்றது. இதனால் ஒரு சிலருக்கு ஆயுசு குறையும் அபாயமும் உள்ளது. ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் டைனிங் டேபிள் தாங்க இருக்குது, நாங்கள் அங்கே உட்காந்து சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம். நம் சாப்பிடக்கூடிய இடம் சுத்தமானதாக இருக்க வேண்டும். நம் சாப்பிடும்போது நம் உடலும் மனதும் சுத்தமாக இருக்க வேண்டும். கிடைத்த சாப்பாட்டிற்கு நன்றி தெரிவித்து நாம் சாப்பிட வேண்டும். இது போல் செய்யும்போது அந்த சாப்பாடு உங்களுக்கு புனிதமாகின்றது. அந்த சாப்பாடினால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுகின்றது. மேலும் இந்த சாப்பாடை இந்த முறையில் சாப்பிடும்போது உங்கள் வீட்டிற்கு அன்னத்திற்கு என்றுமே குறைவு வராது. உங்கள் வீட்டில் செல்வம் எப்போதும் நிலையாக இருக்கும். மூன்று விதமான உணவுகளை மனிதன் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது எனவும் சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் மிதிப்பட்ட உணவுகள் மற்றும் காலால் தாண்டின உணவுகளை நாம் சாப்பிடக்கூடாது. நம்ம வீட்டில் இன்னுமே நிறைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, சாப்பாடை தாண்டக்கூடாது அப்படின்னு. இது போல் செய்யும்போது அந்த சாப்பாடு அசுத்தமாகின்றது. அந்த உணவுகளை நாம் கால்நடைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இரண்டாவது, நீண்ட நேரமாக திறந்த உணவுகளை, அதாவது நீண்ட நேரமாக ஒரு உணவு திறந்தே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதேனும் பூச்சிகள், விஷப்பூச்சிகள் ஏதேனும் முழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற உணவுகளையும் நாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவுகளை நாம் பிடுங்கி சாப்பிடக்கூடாது. இது அன்னபூர்ணி அம்மன் நம் மீது கோபம் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்த மூன்று உணவுகளை நாம் தவிர்க்கும் போது கண்டிப்பாக நம்ம வீடே சுபிட்சமாக இருக்கும். இவ்வாறு கிருஷ்ண பகவான் கூறும்போது அந்த நண்பன் இத்தகைய விஷயங்களை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி என்று தெரிவித்தார். உங்களுக்கும் இந்த விஷயங்கள் பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் ஸ்ரீ கிருஷ்ணா என கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இது போன்ற பயனுள்ள பதிவுகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.